மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் ஃபாதர்.
நேயர்களுக்கு வணக்கம் சொல்லிக்கங்களேன்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். மதுரை தலங்கை கலை தொடர்பு நிலையம் நடுமண்டலம் மாதா டிவி நேயர்களுக்கும் மற்றும் பணியாளர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி வழியாக என்னை அழைத்து அன்பியம் உறவு வாழ்வு என்ற புத்தகத்தை அறிமுகப்படுத்தி அந்த புத்தகத்தை ஒரு ஆய்வு செய்ய என்னை அழைத்த இயக்குனர் மரிய மிக்கல் அருப்பனார் அவர்களுக்கும் மற்றும் பணியாளர்களுக்கும் நேயர்களுக்கும் எனது இனிய வணக்கங்கள்.
அன்பார்ந்தவர்களே, இன்றைய puthagampesugirathu நிகழ்ச்சியில் நம்மோடு இணைகின்ற எழுத்தாளர் அன்பு சகோதரர் எஸ். ராபர்ட் அவர்கள். இவர்கள் சென்னை தாம்பரம் சேலையூர் பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திருவல்லிக்கேணி அரசு கஸ்தூரிபாய் மகப்பேறு மருத்துவமனையில் 28 ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கின்ற இவர்கள் தொடக்க காலத்திலிருந்தே நற்செய்தி பணிகளில், அதாவது நற்செயல் வழி நற்செய்தி பணி என்பதை இலக்காக கொண்டு பணியாற்றி கொண்டிருப்பவர்கள். தேசிய கதிர் என்கிற மாதம் இருமுறை வெளிவரக்கூடிய ஆசிரியர் குழுவினுடைய உறுப்பினராக இருக்கிறார்கள். மத்தேயு நற்செய்தி 25வது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிற பொது தீர்வை பகுதியில் வாசிக்கிற சின்னம் சிறிய சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்ற பகுதியை அன்றாட வாழ்க்கையிலே வாழ, மற்றவர்களை வாழ வைக்க முயற்சி எடுக்கக்கூடியவர் அன்பு சகோதரர் அவர்கள். கத்தோலிக்க வார மற்றும் மாத இதழ்களில் தொடர் கட்டுரைகளாக எழுதி கொண்டிருக்கிறார். இலவச கத்தோலிக்க திருமண நற்செயல் மையம் என்கிற அமைப்பின் வழியாக இலவசமாக திருமண வரன்களை மக்களுக்கு ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, அன்பியம் ஓர் உறவு வாழ்வு என்கிற இந்த நூலானது எழுத்தாளருடைய அனுபவத்தின் அடிப்படையிலே ஒரு அன்பிய கூட்டம் எவ்வாறு நடத்தப்பட வேண்டும், அன்பிய கூட்டத்தினால் வருகின்ற பலன்கள் என்ன, இந்த அன்பிய கூட்டம் எவ்வாறு காலத்தின் கட்டாயம் என்பதையெல்லாம் மிக அருமையாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த நூலுக்கு ஆசிரியரை வழங்கியிருக்கிற மேதகு ஜார்ஜ் அந்தோனிசாமி, சென்னை மயிலை பேராயர், அன்பிய கூட்டங்களை வழிநடத்தும் செயல்முறை விளக்கம், அன்பிய நற்கருணை ஆராதனை முறை, ஜெப வழிபாடுகள், திருவழிபாட்டு குறிப்புகள், பாடல்கள் என நமது அன்பியங்களின் பயன்பாட்டிற்கென்று பல பயனுள்ள விவரங்களை அளித்துள்ளார் எழுத்தாளர் என்று சொல்லியிருக்கிறார். மேதகு ஆயர் நீதிநாதன், செங்கல்பட்டு மறை மாவட்டத்தை சார்ந்தவர், திரு அவையில் வாழ்வியல் இன்றியமையாத அமைப்பாக அன்பியங்களை பற்றியும், அன்பிய கூட்டங்கள் நடத்தும் முறை பற்றியும், அன்பியங்களில் பயன்படுத்தப்படும் இறைவேண்டல் பற்றியும் அழகாக எடுத்துரைக்கும் திரு எஸ் ராபர்ட் அவர்கள் நமது பாராட்டுக்குரியவர் என்று சொல்லியிருக்கிறார். அருட்பணி டேவிட் ஆரோக்கியம், நிர்வாகி, மாதா தொலைக்காட்சி அவர்கள் இன்றைய ஊடக உலகில் கத்தோலிக்க கிறிஸ்தவத்தின் ஊடகம் குறித்த புரிதலை புதிய ஏற்பாட்டின் முதல் ஊடகம் தூய அன்னை மரியாள் என்கிற தலைப்பில் மிக தெளிவாக விளக்கியுள்ளார் என்று சொல்லியிருக்கிறார். எழுத்தாளருடைய உடன் பிறந்த சகோதரர் அருட்தந்தை நினைவில் வாழ்கின்ற தந்தை தேவராஜ் அவர்கள் அன்பியங்களில் இறைமக்கள் ஒன்று கூடி இறைவேண்டலில் ஈடுபடவும், இறைவனுக்கு புகழ்பாடல் பாடவும், அவருக்கு நன்றி கூறவும், அவரை ஆராதிக்கவும் உதவியாக அன்பியம் ஓர் உறவு வாழ்வு என்ற தலைப்பில் ஒரு அருமையான நூலை படைத்துள்ளார் என்று சொல்லியிருக்கிறார். எழுத்தாளருடைய பங்குத்தந்தை அருட்பணி அதிரூபன் அவர்கள் அன்பியம் ஒரு பங்கிற்கு அடித்தளம், அந்த அடித்தளம் உறுதியாக இல்லை என்றால் பங்கு என்ற கட்டடம் நிலையானதாக இருக்க முடியாது. இப்படியான சக்தி வாய்ந்த அன்பியத்தை உறுதிப்படுத்தவும் உறவுகளை கட்டியெழுப்பவும் அன்பியங்களுக்கு இன்றைய காலத்திற்கு மிகவும் அவசியமான ஒரு புத்தகமான இந்த அன்பியம் ஒரு உறவு வாழ்வு திகழ்கிறது என்று அவர் சொல்லியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த புத்தகமானது 2016வது ஆண்டில் வெளியிடப்பட்டிருக்கிறது. திரு எஸ் பெஞ்சமின் சேசுராஜா, மின்னல் மாதா சொல்யூஷன்ஸ் என்பவர்கள் இந்த நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த புத்தகத்தில் மொத்தம் 9 தலைப்புகளில் கட்டுரைகள் படைக்கப்பட்டிருக்கிறது. அன்பியம் என்பது என்று முதல் கட்டுரையும், பாரம்பரிய கத்தோலிக்கத்தின் உண்மையான போதனைகளும் பிரிவினை சபைகளின் போலியான போதனைகளும் என்று இரண்டாவது கட்டுரையும், அன்பிய கூட்ட நிகழ்ச்சிகள் என்று மூன்றாவது கட்டுரையும், அன்பிய நற்கருணை ஆராதனை, அன்பிய கூட்டத்தில் சிலுவை பாதை, அன்பியத்தில் இறந்தோர் ஜெப வழிபாடு, அன்பியத்தில் கிறிஸ்துமஸ் கேரல் சர்வீஸ், அன்பிய குடும்பங்களில் பிள்ளைகள் முதல் நற்கருணை பெறும் விழா, இறுதியாக அன்பிய குடும்பங்களின் பல்வேறு தேவைகளுக்காகவும் நல்ல பண்புகளுக்காகவும் சில இறை வார்த்தை குறிப்புகள் என்று 9 தலைப்புகளில் இந்த நூல் படைக்கப்பட்டிருக்கிறது. எழுத்தாளர் அவர்களே, உங்களுக்கு சிறப்பான பாராட்டுக்கள். மிக அருமையாக அன்பியம் ஒரு உறவு வாழ்வு என்கிற இந்த நூலை படைத்திருக்கிறீர்கள். இந்த நூலானது கட்டாயம் அன்பிய கூட்டங்களுடைய முக்கியத்துவத்தை, அன்பிய கூட்டம் நடத்தக்கூடிய விதத்தை, மிக அருமையாக உணர்த்துகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த நூலின் எழுத்தாளர் திரு எஸ் ராபர்ட் அவர்கள் ஒரு மாற்றுத்திறனாளி. அவர்களால் சரளமாக பேச முடியாத காரணத்தினாலே இந்த நூலினுடைய அபிமான வாசகர் திரு அந்தோனி தேவராஜ் அவர்கள் இந்த நூலை பற்றி நம்மோடு பகிர்ந்து கொள்ள வருகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, தொடர்ந்து இந்த புத்தகத்தை பற்றி உரையாட நம்மோடு இணைகின்றவர் அன்பு சகோதரர் தேவராஜ் அவர்கள். வணக்கங்க ஐயா. எழுத்தாளர் எஸ் ராபர்ட் அவர்கள் படைத்திருக்கிற அன்பியம் ஓர் உறவு வாழ்வு இந்த புத்தகத்திற்கும் உங்களுக்குமான தொடர்பை நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
நான் வழக்கமாக எல்லா புதிய புத்தகங்களையும் தேடி விரைவாக வாசித்து விடுவேன். தீயா வாசிக்கணும் தேவராஜ் அப்படிங்கிறது தான் என்னோட ஓடி ஓடி உள் உணர்வாக இருக்கும்.
ம்
அதுபோல் இந்த புத்தகத்தை முதலில் பார்த்த உடனே தலைப்பு மிகவும் அட்ராக்ஷனாக இருந்தது. அதை வாங்கி அதை வாசிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க எனக்குள்ளே ஒரு விறுவிறுப்பு பிறவி. அந்த ஆசிரியரை பற்றி முன்பின் தெரியாது. அன்பியம், உறவு, வாழ்வு என்பது ஒரு ஆழமாக எனக்குள் பதிந்த ஒரு வார்த்தைகள்.
ம்
மிக ஒரு அற்புதமான ஒரு புத்தகமாக, ஒரு அன்பிய கையேடாக இருந்தது.
ம்
வழக்கமாக நான் யாரையும் போய் சந்திப்பது இல்லை.
சரிங்க சார்.
ஆனால் இவரை சந்திக்க வேண்டும் என்ற ஆவல் எனக்கு உந்தி தள்ள அவரோடு தொடர்பு கொண்டு அவர் இல்லத்திலே அவர்களை சந்திக்கும் பொழுது அவர்களை பற்றி நிறைய அறிந்து கொள்ள முடிந்தது.
ம்
அதன் அடிப்படையிலே அவர்களுடைய துணைவியார் அன்பியங்களின் ஆரம்ப காலத்திலிருந்து 10-15 ஆண்டுகளாக அன்பிய பொறுப்பாளர்களாக பதவி வகித்து பணி செய்து வந்திருக்கிறார்கள்.
ம்
அந்த அன்பியத்திற்கு உதவுகின்ற பல ஆக்கங்களை அவர்கள் உருவாக்கி, அதை துணைகோள்களாக உருவாக்கி, அதையே ஒரு புத்தகமாக்கி அதை கொடுத்த விதம் அவர்களை சந்திக்கும் பொழுதுதான் தெரிந்தது.
ம் சரிங்க சார்.
அதன் பிறகு அவர்கள் ஒரு அன்பு நற்செயல் பணியாளர் என்பதையும் அறிந்து கொண்டேன்.
ம்
அத்தோடு இணைந்து அந்த புத்தக வாசிப்பு, எழுத்தாளர்கள் அந்த உறவு மட்டும் இல்லாமல் ஒரு இணைந்து நற்செயல் பணிகளை செய்கின்றவர்களாக அவர்களுக்கு ஒரு துணைவராக நாங்கள் பல இடங்களுக்கு சென்று பணியும் மாற்றி வருகிறோம். இதுதான் எங்களுக்கும் அவருக்குமான ஒரு உறவாக இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
நன்றி சார், நன்றி. முதலாவதாக நம்ம புத்தகத்தை எடுத்துக்கொள்வோம். புத்தகத்துடைய முதல் தலைப்பு அன்பியத்தை பற்றிய ஒரு விளக்கம் சொல்லப்படுகிறது. அன்பியம் என்பது என்று சொல்லி டாட் வச்சிருக்கிறாங்க. இந்த நூலினுடைய ஒரு அபிமான வாசகர் என்ற விதத்துல அன்பியம் என்றால் என்ன என்பதை நேயர்களுக்கு கொஞ்சம் விளக்குங்களேன்.
என்னுடைய வார்த்தையாக சொல்வதை விட எழுத்தாளர் ராபர்ட் அவர்களின் வார்த்தையிலே எடுத்து சொல்லலாம்.
ம்
அன்பியம் என்பது ஒரு உறவு வாழ்வு, அன்பியம் என்பது ஒரு அன்பு வாழ்வு, அன்பியம் என்பது ஒரு பகிர்வு வாழ்வு, அன்பியம் என்பது ஒரு ஒற்றுமை தரும் வாழ்வு, அன்பியம் என்பது ஒரு மகிழ்ச்சி தரும் வாழ்வு, அன்பியம் ஒரு இன வாழ்வு, அன்பியம் என்பது ஒரு தூய வாழ்வு, அன்பியம் என்பது ஒரு நிறை வாழ்வு.
ம்
இப்படி இன்னும் பல விதத்திலே அன்பியத்தை பல பரிமாணங்களில் உணர்ந்து அடுக்கி இருக்கிற விதம் மிகவும் அற்புதமாக இருந்தது.
ம்
இதை உணர்ந்து ரசித்து அதை நான் வாசித்து உள்வாங்கிக் கொண்டிருக்கிறேன்.
சரிங்க சார்.
அடுத்த மூன்றாவது பக்கத்திலும் கூட அன்னை மரியாளை தொடர்பு அன்பியத்தோடு தொடர்புபடுத்தி அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தை, தூய அன்னை மரியா அவர்கள் நெடுந்தூரம் நடந்தே பயணம் செய்து எலிசபெத்திற்கு கடவுளின் அன்பை காட்டி பணிவிடை செய்தார்கள்.
ம்
இதுபோல நாம் நெடுந்தூரம் பயணம் செய்வது சாத்தியமில்லை என்றாலும் உங்கள் தெருவில் உள்ள அன்பிய குடும்பங்களை அறிந்து அன்பின் மூலம் உதவிகளை பகிர்ந்து வாழ்ந்து அன்னை மரியாளின் பிள்ளைகள் என மற்றவர்களுக்கு காட்டுவோம் என்று அவர்கள் சொல்லியிருக்கிற விதமும், அன்பிய கூட்டம் நடைபெறும் இல்லம் ஆண்டவராகிய இயேசு உறவாடும் இல்லம் என்பதை அவர்கள் உணர்த்தி இருக்கின்ற விதம் மிக அருமையாக என்னை பாதித்தது.
ம்
வாசகர்களுக்கும் இந்த புத்தகம் ஒரு ஆழ்ந்த தாக்கத்தை உருவாக்கும் என்று நான் நம்புகிறேன்.
நன்றி சார். தொடர்ந்து இரண்டாவது தலைப்பு, பாரம்பரிய கத்தோலிக்கத்தின் உண்மையான போதனைகளும் பிரிவினை சபைகளின் போலியான போதனைகளும் என்கிற ஒரு தலைப்புல நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நாம் சந்திக்கின்ற சவால்கள், குறிப்பாக பிரிந்த சபையார் வந்து நம்மோடு விவாதம் செய்யக்கூடிய ஒரு விதம், இதுல எப்படி கத்தோலிக்கர்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதை இந்த தலைப்புல சொல்லியிருக்கிறாங்க. இதுல ஒரு சில முக்கியமான கருத்துக்களை நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
நாங்கள் அன்பியங்கள் என்றால் குடும்பங்கள் சந்திக்கின்ற ஒரு முக்கியமான சிக்கல்கள் என்பது பிரிந்த சபை சகோதரர்கள் வந்து குழப்புகின்ற குழப்பங்கள்.
ம் ம்
ஆலயத்திற்கு போகிறோம், பக்தியோடு இருக்கிறோம், வழிபட்டு வருகிறோம், வந்து வருகிறோம். ஒரு பெரிய பங்கிற்கு ஒரு அருட்பணியாளர் உதவி என்பது எல்லோரையும் நேரடியாக சந்திப்பது ஒரு சாத்தியமான ஒரு இல்லாத காலத்தில் பிரிவினை சபை ஊழியர்கள் வீடுகள் இல்லங்களில் வந்து அவர்கள் ஜெபிக்கிறோம் என்று உள்ளங்களில் வந்து பல்வேறு விதமான கேள்விகளையும் குழப்பங்களையும் உருவாக்கி கொண்டு செல்கிறார்கள்.
ம் ம்
இதை எழுத்தாளர் ஆழ்ந்து உணர்ந்து குடும்பங்களை அவர்கள் நெறிப்படுத்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதமான தலைப்புகளிலே அவர்கள் பிரிந்த சபையாரோடு நடக்கின்ற உரையாடல்களில் நடக்கின்ற பிரச்சனைகளுக்கும் அது கத்தோலிக்க திருச்சபையின் போதனைகளும் எளிய மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில் அழகாக சில சம்பவங்களோடு அவர்கள் எடுத்துக்காட்டி விளக்கி இருக்கிறார்கள்.
ம்
அது மிகவும் பயனுள்ள ஒன்று.
சரிங்க சார்.
அன்பிய குடும்பங்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பயனுள்ள ஒரு பெரிய அத்தியாயம். அதுதான் இந்த புத்தகத்தில் ஒரு பிரதான இடத்தையும் வகிக்கிறது என்று நம்புகிறேன்.
சரிங்க சார்.
அதில் 30வது பக்கத்தில் தூய ஆவியானவரும் கத்தோலிக்க திருச்சபையும் அன்பியமும் எப்படி இணைந்து செயல்படுகின்றன என்பதை பற்றியும் அவர்கள் விளக்கியிருக்கிறார்கள்.
ம் ம்
மரியாள் ஒரு ஊடகம் என்றும் அவர்கள் அருமையாக சொல்லியிருப்பார்கள். மரியாள் தான், அன்னை மரியாள் தான் முதல் ஊடகம் என்பதையும் அவர்கள் அங்கே தெளிவாக சொல்லியிருப்பார்கள்.
ம்
37வது பக்கத்தில் வருகிறது, புதிய ஏற்பாட்டின் முதல் ஊடகம் தூய அன்னை மரியாள் என்று அவர்கள் சொல்லியிருக்கிற விதம். அன்னை மரியாள் அந்த ஒவ்வொரு குடும்பத்தின் பாதுகாவலியாகவும் ஒவ்வொரு அன்பியத்திற்கும் பாதுகாவலியும் எப்படி ஆதி திருச்சபையிலே அந்த சீடர்களோடு இருந்து அவர்களை ஊக்குவித்தார்களோ அதேபோல் ஒவ்வொரு அன்பியத்திற்கும் ஊக்குவிப்பாளராக அன்னை மரியாள் இருக்கிறார்கள்.
அன்னை மரியா.
அவர்களை நாம் குறை சொல்லக்கூடாது, குறை சொல்ல விடக்கூடாது என்பதில் மிக ஆழமாகவும் அழுத்தமாகவும் அவர்கள் நிறைய பதிவு செய்திருக்கிறார்கள். பிரிவினை சகோதரர்கள் குழப்புகின்ற இல்லங்களில் வந்து குழப்புகின்ற பல்வேறு கேள்விகளுக்கு எளிய மக்கள் புரிந்து கொள்கின்ற, அவர்களுக்கு எடுத்து சொல்லுகின்ற ஒரு பதிலாக இந்த புத்தகத்திலே நிறைய நாம் வாசிக்க முடிகின்றது.
அந்த பகுதியில தூய அன்னை மரியா முதல் ஊடகம் என்பதை அறிந்து நம் கத்தோலிக்க தாய் திருச்சபை தனது தொலைக்காட்சிக்கு கூட தூய அன்னை மரியாவை மையப்படுத்தி மாதா தொலைக்காட்சி என்று மிக பொருத்தமான பெயர் சூட்டி தூய அன்னையின் அரவணைப்பில் தூய அன்னையைப் போலவே யாருடைய இருதயத்தையும் புண்படுத்தாத அனைத்து மதத்துக்கும் ஏற்றாற் போல தன் ஊடக பணிகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது மாதா தொலைக்காட்சி என்கிற கருத்தையும் பதிவு செய்திருக்கிறார்.
இதுலேயும் 39வது பக்கத்தில் அவங்க சொல்லியிருப்பாங்க, முதல் ஊடகம் மரியாள் முதல் ஊடகம் என்பது போல மாதா தொலைக்காட்சியும் நமது அருமையான ஒரு ஊடகம். அந்த ஊடகத்தை நாம் அனைவரும் சேர்ந்து முழு வலிமையோடு சேர்ந்து தோளில் சுமப்போம். மாதா தொலைக்காட்சி வாயிலாகவும் நமது தாய் திருச்சபையின் பத்திரிகைகள் நம் வாழ்வு மற்றும் தோழன் இதன் வழியாகவும் மாதாவின் கரம் பிடித்து அன்பு வாழ்க்கை வாழ்வோம் என்பதையும் அவர்கள் வலியுறுத்தி அந்த ஊடகங்களின் துணையையும் நாம் அன்பியங்களில் பயன்படுத்திக் கொள்வதையும் அவர்கள் அதை அங்கே எடுத்து காட்டியிருக்கிறார்கள். அதுவும் ஒரு அருமையான இடமாக நான் காண்கின்றேன்.
சரிங்க சார். 41வது பக்கத்துல மேல இப்படியாக பல இன்னல்கள் மத்தியில் அதே நம்பிக்கையோடு நாமும் கூட வாழும்போது தூய அன்னை மரியாள் அவர்கள் நம் அன்பிய குடும்பங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வார்கள். ஆகவே எப்போது நம்மீது தூய அன்னை மரியாள் அவர்களின் உடனிருப்பை உணர்ந்து இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் சீடர்களாகவும் சாட்சிகளாகவும் அன்பியத்தின் வழியாக வாழ முயல்வோம் என்கிற கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள்.
இதுவும் இப்போ ஏனோ தானோ என்று அன்பிய கூட்டங்களில் போய் கலந்துக்கணுமா அப்படிங்கிற ஒரு சலிப்போடு கலந்து கொள்கிறவர்களும் உண்டு, கலந்து கொள்ளாமல் கடந்து போகிறவர்களும் உண்டு. அந்த அப்பேற்பட்ட ஒரு சூழலில் அன்னை மரியாள் அங்கே பொறுப்பெடுக்கிறார் என்பதை மிக ஆழமாக ஒரு உணர்வுபூர்வமாக உணர்ந்து நமக்கு உணர்த்துகின்ற விதம் அந்த இடத்துல எனக்கு ஆழமாக ஒரு பதிந்த ஒன்று.
சரிங்க சார். சார், தொடர்ந்து மூன்றாவது தலைப்பு அன்பிய கூட்ட நிகழ்ச்சிகள், பக்கம் 42லிருந்து இந்த தலைப்பு ஆரம்பமாகிறது. அன்பிய கூட்டம் நிகழ்ச்சிகள். இது ஒரு அன்பிய கூட்டம் நடத்துவதற்கான ஒரு சில அந்த படிநிலைகளை பற்றி அங்க 11 தலைப்புகள்ல கொடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே பல மக்கள் நாம் அறிந்திருந்தாலும் கூட கொஞ்சம் நினைவுபடுத்திய நேயர்களுக்கு கொஞ்சம் விளக்குங்களேன்.
என்னன்னா, வழக்கமாக நம்ம அன்பிய பணிக்குழுக்கள் மூலமாக எல்லா அன்பியர்களுக்கும் அன்பிய கூட்டம் எப்படி நடத்த வேண்டும் நிகழ்ச்சி நிரலெல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் அதை எடுத்து சொல்லுகிறோம். ஒவ்வொன்றும் பாடல்களை பாடும் பொழுதும் அதை எதற்காக நாம் பாடுகிறோம், ஏன் பாடுகிறோம், அதை பொருளுணர்ந்து பாடுவது எப்படி என்பதை அந்த உணர்வுபூர்வமாக ஒரு கடமைக்காக அதை செய்து விடாமல் உணர்வுபூர்வமாக அதை அனுபவித்து செய்ய வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு தலைப்பை பற்றியும் இறை புகழ்ச்சி பாடல்களுக்கான விளக்கங்கள், ஜபமாலை செய்தாலும் கூட அதில் உள்ள ஆழமாக பொருள் உணர்ந்து செய்வதற்கான வழிமுறைகள் இவற்றையெல்லாம் அவர்கள் விளக்கி இருக்கிறார்கள்.
வழக்கமாக குடும்ப வந்தவர்களை குடும்பத் தலைவர் வரவேற்பார். அது ஒரு சடங்காக இருக்கும்.
ம்
வாங்க எல்லாரும் வாங்க, எல்லாரும் வரவேற்கிறோம் என்பது.
ம்
ஆனாலும் அதில் ஒரு ஆழத்தையும் பொருளையும் அவர்கள் உணர்த்தி இருக்கிற பாங்கு மிக என்னை ஒரு தாக்கத்திற்குள்ளாக்கிய ஒரு ஒன்று.
ம். அதை கொஞ்சம் நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
இந்த உதாரணத்திற்கு சொன்னால் 49வது பக்கத்திலே, இந்த அன்பிய கூட்டத்திற்கு அன்பிய குடும்பங்கள் மட்டும் உங்கள் இல்லத்திற்கு வரவில்லை, அவர்களுடன் சேர்ந்து அன்பின் ஆண்டவர் அன்பியத்தின் தலைவர் இயேசு கிறிஸ்துவும் வந்திருக்கிறார் என்று சொல்லுகிற பொழுது, அப்படியே அந்த வார்த்தையை படிக்கும் பொழுது ஒரு நிமிடம் புல்லரித்து போனது எனக்கு.
ம் ம் ம்.
ஏதோ 4 பேரை சந்திக்க போகிறோம், ஒரு குடும்பத்திற்கு போகிறோம் அப்படி என்று நினைக்காமல், அங்கே ஆண்டவர் இயேசுவும் இருக்கிறார். எங்கே 2-3 பேர் இருக்கிறார்கள் அங்கே நான் நடுவர் இருக்கிறேன். அது சாதாரணமாக கடந்து போகிற வார்த்தை.
கரெக்டு. ம்.
இதை படிக்கும் பொழுது ஆண்டவர் இயேசுவும் அன்பிய கூட்டத்திற்கு வந்திருக்கிறார் என்பதை இல்லத்தில் உள்ள அங்கத்தினர்கள் உணர வேண்டும் என்று உணர்த்தியிருக்கிறார்கள்.
சரிங்க.
அந்த கருத்துக்கள் மிக ஆழமாக ஒரு பதிந்த ஒன்று. இதுபோல் பல்வேறு முத்துக்களை அவர்கள் ஆங்காங்கே செலுத்தி இருக்கிறார்கள். இறைவார்த்தை பகிர்வை பற்றி அவர்கள் சொல்லியிருக்கிற வார்த்தைகள் அன்பியத்தில் இறைவார்த்தையை 51வது பக்கத்திலே, ஆகவே அன்பியத்தில் இறைவார்த்தையை பலமாக கொள்ளாத அன்பியம் நிலையற்றது.
ம்
தூய்மையான ஒரு அன்பை இயேசு கிறிஸ்துவை போல் பிரதிபலிக்காத இறைவார்த்தை பயனற்றது என்பதை உணர்ந்தவர்களாக இறைவார்த்தையை தியானிப்போம் என்று சொல்லும் பொழுது, சாதாரணமாக அந்த இறைவார்த்தை பகிர்வை சாதாரணமாக கடந்து விடாமல் ஒரு ஆழ்ந்த இறை அனுபவத்தோடு கடந்து செல்கின்ற அந்த உணர்வை இந்த விளக்க உரையின் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்கிறோம் வாசகர்கள்.
ம்
அடுத்தபடியாக 52வது பக்கத்திலே அன்பு, அன்பியம் என்றால் அன்பு வாழ்வு, அன்பியம் என்றால் பகிர்வு வாழ்வு. அதற்கு அந்த அன்பு என்பதற்கு அவர்கள் கொடுக்கின்ற விளக்கம், பகிர்வு என்பதற்கு அவர்கள் கொடுக்கின்ற விளக்கம், இது ஒவ்வொரு வாசகர்களும் வாசித்து உணர்ந்து அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு பகுதி என்றே நான் கருதுகின்றேன்.
ம் ம். சரிங்க சார். இவ்வாறாக மிக அருமையாக அன்பிய கூட்ட நிகழ்ச்சிகள், அந்த அன்பிய கூட்டம் நடத்துவதற்கான அந்த படிநிலைகளை அருமையாக சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து அன்பிய நற்கருணை ஆராதனை என்கிற ஒரு தலைப்பு, அன்பிய கூட்டத்தில் சிலுவை பாதை, அன்பியத்தில் இறந்தோர் ஜெப வழிபாடு, அன்பியத்தில் கிறிஸ்துமஸ் கேரல் சர்வீஸ், அன்பிய குடும்பங்களில் பிள்ளைகள் முதல் நற்கருணை பெறும் விழா, அன்பிய குடும்பங்களின் பல்வேறு தேவைகளுக்காகவும் நல்ல பண்புகளுக்காகவும் சில இறை வார்த்தை குறிப்புகள் என்று அன்றாட வாழ்க்கையிலே அன்பியங்கள் எப்படி ஒரு துடிப்போடு செயல்பட முடியும் என்று பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ சார், இப்போ நீங்களும் திரு ராபர்ட் அவர்களும் தொடர்ந்து நீங்கள் நற்செய்தி பணிக்கு போகிறீங்க. இப்படி போகிற பொழுது இன்றைக்கு அன்பிய கூட்டங்கள் எந்த அளவுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது, உங்களுடைய அனுபவத்திலிருந்து சொல்லுங்களேன்.
அன்பிய கூட்டங்களை பார்க்கும்பொழுது பரவலாக எல்லா இடத்திலும் நன்றாக துடிப்போடு சிறப்பாக செயல்படுகிறார்கள். ஒரு சில இடங்களில் ஏனோ தானோ என்று இருக்கிறது. அன்பியம் ஒரு உறவு வாழ்வை என்று உணராத பல மக்கள் அதை ஒரு சுமையாகவே கருதி ஒரு விலக்கி விடுகிறார்கள். பல குடும்பங்கள் விலக்கி விடுகிறார்கள். இந்த கையேட்டை படிக்கும் பொழுது அன்பியம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, அன்பியம் எவ்வளவு ஒரு புனிதத்துவம் வாய்ந்தது, அன்பியம் எப்படி ஒரு உறவு வாழ்வை நமக்குள் சமைக்கிறது, அந்த சமூகத்தில் நம்ம வாழக்கூடிய கடமைகளை அது எப்படி எடுத்து கூறுகிறது, நமக்கு எப்படி உதவியாக இருக்கிறது என்பதையெல்லாம் அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பியம் என்பது ஒரு ஜபக்கூட்டம் மட்டுமல்ல, அது ஒரு செயல் கூட்டம் என்பதற்காகவும் இவர் பல விளக்கங்களை இங்கே சொல்லியிருக்கிறார்கள். உதாரணமாக 56வது பக்கத்தில் அன்னை தெரசா, வின்ஸ்டன் சர்ச்சில், மகாத்மா காந்தி அவர்களுடைய குறிப்புகள், கோட்களை எல்லாம் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். உணவுக்காக ஏங்குபவனை விட அன்புக்காக ஏங்குபவன் நிலைதான் மிகவும் பரிதாபத்திற்குரியது என்று அன்னை தெரசா சொன்ன வார்த்தை. ஒவ்வொருவரும் பிறருக்கு உதவி செய்ய நினைத்தால் இம்மண்ணகம் விண்ணகமாகிவிடும் என்று வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள் சொன்ன ஒரு முத்தாய்ப்பான வார்த்தைகள். மகாத்மா காந்தி அவர்கள் சொன்ன, நீ பத்திரப்படுத்தி வைத்திருக்கும் உணவு பட்டினி கிடப்பவனுக்குரியது, நீ அடுக்கி வைத்திருக்கும் துணிமணிகள் ஆடையற்ற அனாதைகளுக்குரியது, தன்னிடம் உள்ளவற்றை இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ள மனமில்லாதவன் திருடன் என்று சொல்கின்ற மகாத்மா காந்தியின் வார்த்தைகளை எல்லாம் சொல்லி அந்த அன்பியத்தை ஒரு உயிர் துடிப்போடு அவர்கள் வாழ நிறுத்தியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு உயிர் துடிப்பு அன்பியத்தில் குறைபடுகிறதே என்று நாங்கள் கருதுகிறோம். வழக்கமாக கூடி ஒரு ஜபம், ஜபமாலையோடு பேருக்கு விவிலிய பகிர்வுகளை இறைமக்கள் பகிர்ந்து கொள்வதும், அடுத்து அவர்கள் அன்பிய செயல்பாடுகள் என்று பரவலாக சமூகத்தில் உப்பாகவும் ஒளியாகவும் வாழ வேண்டும் என்ற ஒரு உணர்வு குறைபட்டு இருக்கிறதோ என்பதை நாங்கள் உணர்கிறோம். அதற்காகவே அவர்கள் அன்பியம் ஒரு உறவாழ்வு இரண்டாவது பகுதியை எழுதியிருக்கிறார்கள். இது ஜப தூண்டுதலுக்காக இது உதவுகின்ற ஒரு புத்தகமாக இருந்தாலும் இரண்டாவது புத்தகம் விரைவில் அன்பியங்கள் எப்படி ஒரு செயல் மிகுந்த ஆற்றல் மிகுந்த ஒரு கூட்டங்களாக ஒரு இயக்கங்களாக மாற வேண்டும் என்பதற்கான இதாக அந்த இரண்டாவது பகுதியும் வரும். அதையும் படிக்கும் பொழுது இன்னும் வேறு கொண்ட ஒரு அன்பியங்கள் இந்த தமிழக திரு அவையிலே உருவாகும் என்பதை நான் திண்ணமாக நம்புகிறேன்.
அன்பியம் என்பது ஒரு காலத்தின் கட்டாயம் என்பதை நாம் உணர வேண்டும். அன்பியங்கள் இல்லாத பங்குகளிலும் அன்பியங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பது நம் அனைவருடைய விருப்பமாக இருக்கிறது. எனவே இந்த நூல் அன்பியம் ஒரு உறவு வாழ்வு என்கிற இந்த நூல் அன்பியம் இந்த நவீன காலகட்டத்தில் எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை மிக அருமையாக உணர்த்துகிறது. இன்னுமாக அன்பியமாக இணைந்து எப்படி ஒவ்வொரு வழிபாடுகளை நடத்துவது, ஜெப வழிபாடாக இருக்கலாம், சிலுவை பாதையாக இருக்கலாம், குடும்பங்கள் நடக்கக்கூடிய நல்ல கெட்ட நிகழ்வுகளாக இருக்கலாம், இதிலெல்லாம் அன்பியங்கள் எவ்வாறு இணைந்து செயல்பட வேண்டும் என்பதை இந்த கையேடு நமக்கு உணர்த்துகிறது.
இந்த நூலை படைத்திருக்கிற எழுத்தாளர் எஸ் ராபர்ட் அவர்களை மாதா தொலைக்காட்சி மனமாற பாராட்டுகிறது. அவர்கள் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் மிக அருமையான இந்த நூலை படைத்திருக்கிறார். தொடர்ந்து இது போன்ற நல்ல நூல்களை அவர் படைக்க அவர்களை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
இன்றைய சமூக சூழலில் ஒரு இறுக்கமான சூழலை பார்க்கிறோம். முன்னால் எல்லா இன மக்களும் எல்லா சமய மத மக்களும் ஒருவருக்கொருவர் அன்போடும் நட்புறவோடும் பழகி கொண்டிருந்த ஒரு காலம். இன்றைக்கு அதற்குள் ஒரு இறுக்கம் வந்திருக்கிறதோ, ஒவ்வொருவருக்கும் ஒரு இறுக்கம், அக்கம் பக்கத்தில் உள்ள உறவுகளை வளர்ப்பதில் ஒரு இறுக்கம் வந்திருக்கிறதோ என்ற அளவுக்கு இருக்கிறது.
சரிங்க சார்.
அன்பியங்கள் இந்த மட்டத்திலே சிறப்பாக செயல்பட முடியும். சகஜமாக அவர்கள் பழகுவதை இன்னும் அதிகப்படுத்தி உறவு வாழ்வை மற்ற சமயத்தினரோடு மற்ற மதத்தினரோடு மாற்று கருத்துடையவர்களோடும் ஒரு உறவு வாழ்வை பலப்படுத்திக் கொள்வதற்கும் சமூகத்தில் ஒரு உப்பாகவும் ஒளியாகவும் வாழ்வதற்கும் அவர்கள் முன்வர வேண்டும் என்பதை நாங்கள் தேவை என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் எங்கள் செயல்பாடுகளில் கருதுகிறோம்.
இந்த அன்பியம் ஒரு உறவு வாழ்வு என்கிற இந்த புத்தகம் உங்களுடைய கணவர் படைத்திருக்கிறார். இந்த புத்தகம் அவர் எழுதுவதற்கு உங்களுடைய பங்களிப்பு என்னவாக இருந்தது?
நாங்கள் வந்து அவர் வந்து தொல்லை கொடுக்க மாட்டோம் ஃபாதர். அவர் வந்து அவர் வேலையை அவர் பார்ப்பார். அவர்களுக்கு வந்து நாங்கள் என்ன உதவி வேணுமோ நாங்கள் செய்வோம்.
நீங்க கருத்துக்கள்லாம் சொல்லுவீங்களா?
கருத்துகள் வந்து அவர் கேட்பார், நாங்கள் சொல்லுவோம். அவர் ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு இல்லை ஏதாவது கேட்பார், அதுக்கு வந்து நாங்கள் எடுத்து சொல்லுவோம். பல கிராமங்களுக்கு நாங்கள் போகும்போது எங்களுக்கு கிடைக்கிற அந்த அனுபவத்தை வச்சு இந்த புத்தகம் எழுத வந்து உபயோகமாக இருந்தது.
என்ன நேயர்களே, அன்பியம் ஓர் உறவு வாழ்வு என்கிற இந்த நூல் வழியாக பல்வேறு கருத்துக்களை நாம் அறிந்து கொண்டோம். இந்த நூல் ஆசிரியர் எஸ் ராபர்ட் அவர்கள் ஒரு மாற்றுத்திறனாளி. அவர்களால் எளிதாக பேச முடியவில்லை என்பதால் அவருடைய இந்த புத்தகத்தினுடைய ஒரு அருமையான வாசகர் இந்த நூலை பற்றி நமக்கு பகிர்ந்து கொண்டார்கள். மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் பல்வேறு நல்ல செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். இந்த அருமையான நூலை படைத்திருக்கிறார். எனவே மாதா தொலைக்காட்சி உங்களை வாழ்த்துகிறது. தொடர்ந்து நீங்கள் இது போன்ற புதிய புத்தகங்களை படைக்க மாதா தொலைக்காட்சி வந்து உங்களுக்கான வாழ்த்துக்களும் ஜெபமும்.